அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மனிதன் சோதனைக்காக தான் படைக்கப்பட்டுள்ளான். மோமின்களை பொறுத்தவரை இந்த உலகம் நிச்சயம் ஒரு சிறைச்சாலையாக தான் இருக்கிறது. அதனால் நமக்கு ஏற்படும் கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாமே அல்லாஹ் நமக்கு தரும் சோதனைகள் தான். நமக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வரும்போது நம்ம முதல்ல நினைக்க வேண்டியது, இது அல்லாஹ்விடமிருந்து நமக்கு வரும் சோதனையா இல்லை தண்டனையா சொல்லிட்டு. சோதனையாக இருந்தால் நாம் இன்னும் அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக நெருங்க முயற்சி செய்வோம். அதாவது தொழுறது, ஓதுறது இதெல்லாம் நம்ம என்றைக்குமே விட மாட்டோம். இன்னும் அதிகமாக இருக்கும் அந்த டைமில். தண்டனைனா எப்படி நம்ம நினைக்கணும்னா, அல்லாஹ்வோட பக்கம் வந்து நெருக்கம் நம்மளுக்கு குறைஞ்சிரும். அதிகமாக தொழுவாமல் ஓதாமல் அப்படியே தொழுதாலும் அதில் அந்த அளவுக்கு நாட்டம் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து அது அல்லாஹோட தண்டனை அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதனால் இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். சோதனையாக இருக்கும் பட்சத்தில் அதிலிருந்து நம்மளால் எளிதில் வெளியே வந்துடலாம். ஆனால் தண்டனையாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். தௌபா செஞ்சு நம்ம அதிலிருந்து வெளியே வர முயற்சி செய்யணும். நம் வாழ்க்கையில் மிக முக்கியமாக கடைப்பிடிக்க வேண்டிய, செய்ய வேண்டிய ஒரு மூணு விஷயங்கள் இருக்குது. அதை மட்டும் நாம் சரியாக செஞ்சுட்டா போதும். நம்ம எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, அதுலேருந்து நம்மளால் எளிதாக வெளியே வந்துட முடியும். நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். நிச்சயம் ஒரு முன்னேற்ற பாதையில் நம்ம வாழ்க்கை செல்லும். அதில் முதல் விஷயம் அல்லாஹ்வை வணங்குதல். ஜின்களையும் மனிதர்களையும் எனக்கு வழிபட்டு என்னை வணங்குவதற்கன்றி வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை என அல்லாஹ் சுபானவு தாலா அல் குரானில் கூறுறான். அதனால் கண்டிப்பாக நம்ம வணங்கணும், அல்லாஹுவை வணங்கணும். அல்லாஹுவை வணங்குறதா எப்படி வணங்கணும்? இஹ்சானுடன் வழிபாடு செய்ய வேண்டும். இஹ்சான்னா அல்லாஹ்வை நேரில் காண்பதை போன்று வணங்குவது. நம்மளால் அல்லாஹ்வை பார்க்க முடியாது, ஆனால் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம அல்லாஹ்வை வணங்கணும். உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு வேளை தொழுகை கூட விட்டுடாதீங்க. நீங்கள் தொழுற தொழுகை கண்டிப்பாக உங்களை முன்னேற்ற பாதையில் நிச்சயம் அழைத்து செல்லும். அதனால் அஞ்சு வேளை தொழுவை அவசியம் தொழுதுட்டு வாங்க. அல்லாஹ்வை வணங்குவது என்பது தொழுகையோடு நின்று விடாது. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இது எல்லாமே அல்லாஹுவை வணங்குவதில் அடங்கும். துவாவும் ஒரு வழிபாடு தான். இப்படி நாம் செய்யும் ஒவ்வொரு வணக்கங்களும் அல்லாஹ்விற்காகவும் அவனுடைய மகிழ்ச்சியை பெறுவதற்காகவும் மட்டுமே இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக நாம் செய்யக்கூடாது. முழுக்க முழுக்க அல்லாஹ்விடம் நன்மையை எதிர்பார்த்து செய்ய வேண்டும்.
இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வை நினைவு கூறுதல். அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலம் மட்டுமே நம் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, பயம், பதட்டம், கஷ்டம் எது இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை மனசார நினைவு கூறுங்க. அல்லாஹ்வை நினைவு கூறுவதுனா என்ன? அல்லாஹ்வின் திருப்பெயர்களை சொல்லலாம். அஸ்மாவுல் ஹுஸ்னா பெயர்கள் இருக்குது பார்த்தீங்களா, தொண்ணூற்றி ஒம்பது பெயர்கள். அதை வச்சு நீங்கள் அல்லாஹ் கிட்ட ஓதி நீங்கள் நினைவு கூறலாம். அப்புறம் தஹ்மீத், தஹ்லீல், தஸ்பீஹ், தக்பீர், அதாவது அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த மாதிரி திக்ருகளை அதிகமாக எடுக்கிறது. இன்னும் மிச்ச திக்ருலாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் அடங்கும். அடுத்து குர்ஆன் ஓதுவது மற்றும் அதுபோல் நம் நடப்பது. குர்ஆன் ஓதுவதன் மூலமும் நம்ம அல்லாஹ்வை நினைவு கூறலாம். இதன் மூலம் என்ன நடக்கும்னா நம்மளுடைய உள்ளங்கள் வந்து அமைதி அடையும். நீங்கள் வேணால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கஷ்டம், பிரச்சனைகள் நிறைய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வரும். எல்லாருக்கும் வர்றது சகஜம்தான். அந்த மாதிரி டைமில் நீங்கள் அழுது புலம்பாமல் மற்றவங்க கிட்ட போய் உதவி கேட்காம முதல்ல அல்லாஹ் கிட்ட போய் உதவி கேளுங்க. ஃபஸ்ட்டு அவனை நினைவு கூறுங்க. குர்ஆன் எடுத்து ரெண்டு பேஜ் எடுத்து ஓதி பாருங்க, இல்லைனா திக்ருகள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக நிச்சயம் உங்கள் உள்ளம் வந்து ஒரு நல்ல ஒரு அமைதி உங்களுக்கு கிடைக்கும். மனசே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போன மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருந்துடாதீங்க. அல்லாஹ்வை நினைவு கூறாத உள்ளங்கள் பாழடைந்த வீட்டை போன்றது. அதனால எப்பவுமே அல்லாஹ்வை நாம நினைவு கூறணும். டெய்லியும் கணக்கு வச்சுக்கிங்க. இந்த இந்த திக்ரு இத்தனை முறை ஓதணும் சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கிங்க. இந்த திக்ரு எடுக்கிறதுல நம்மளுக்கு உது செய்யணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே இல்லை. நம்ம நார்மலாக வேலை செய்யும் போது கிச்சனில் வேலை செய்கிறோம், நம்ம என்ன வேலை செஞ்சாலும் சரி, அப்படியே இந்த சுபஹான்லா, அல்ஹம்துலில்லா இந்த மாதிரி திக்ருகளை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிட்டே போகலாம். கஷ்டமான ஒரு வேலைலாம் அது இல்லை, ஈஸியாக நம்மளால் செய்ய முடிகிற வேலை தான். அதனால் டெய்லியும் கணக்கு வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த திக்ரு இத்தனை தடவை நான் ஓதணும் சொல்லிட்டு டெய்லியும் ஒரு கணக்கு வச்சுட்டு ஒரு நாள் கூட விடாமல் இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. நிச்சயம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மூன்றாவது விஷயம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல். நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் அந்த டைமில் மட்டும் அல்லாஹ் கிட்ட அழுது துவா கேட்டு ரொம்ப நம்ம அழுது புலம்புவோம். அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவான், இவ்வளோ திக்ர் எடுக்கிறோம், குரான் ஓதுறோம், தொழுகிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் வந்து நம்மளுடைய துன்பத்தை உடனே நீக்கிடுவான். அப்போது துன்பம் நீங்கின உடனே நம்ம நிறைய பேர் செய்கிற தவறுகள் என்னென்னா மறுபடியும் அப்படியே விட்டுருவாங்க. திக்ர் எடுக்கிறது இல்லை, குரான் ஓதுறது இல்லை, அந்த அளவுக்கு அந்த தொழுகையில் இஹ்சானோட தொழுவாமல் அப்படியே விட்டுருவாங்க. அப்போது அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அல்லாஹுக்கு நன்றி மறந்தவர்களாக நம்ம ஆயிடுவோம். அதை ஒருபோதும் செஞ்சிடாதீங்க. உங்கள் செல்வம், உடல் நலம், உங்களின் நிலை, அறிவார்ந்த திறமைகள் மற்றும் வாழ்க்கை போன்றவற்றில் நீங்கள் வைத்திருக்கும் அனைத்திற்கும் அல்லாஹ்விடம் நன்றி செலுத்துங்கள்.
உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய துன்பமோ இல்லை ஏற்பட இருந்த மிகப்பெரிய ஆபத்தோ நீங்கிச்சுன்னா ஃபஸ்ட்டு போய் ஒரு ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுது அல்லாஹ் கிட்ட சுஜூதுல துவா செய்யுங்க, நன்றி செலுத்துங்க. இதன் மூலம் அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் அதிகமாக வழங்குவான். நம்ம சொந்த நலனுக்காக தான் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் நன்றியற்றவர்களாக இருந்தால் அல்லாஹ் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட மாட்டான். நீங்கள் நன்றியுடையவர்களாக இருந்தால் உண்மையான மோமின்களாக மாறுவதற்கு முதல் படி எடுத்து விட்டீர்கள் என அர்த்தம். ஆனால் ஷைத்தான் வந்து மனிதனை நன்றி கெட்டவனா ஆக்கிறதுக்கு தான் அதிகமாக ட்ரை பண்ணுவான். அதனால் அதை நினைவில் வச்சுக்கிட்டு அவனுடைய சூழ்ச்சி வலையில் என்றைக்குமே நாம் மாட்டிடக்கூடாது. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு விஷயங்களையும் தினமும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வழக்கமாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் அல்லாஹ் உங்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டான். அவனுடைய உதவி உங்களை நிச்சயம் வந்து அடையும். அல்லாஹ் ஒருவனின் உதவி மட்டும் நமக்கு கிடைத்து போதும், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. எப்படிப்பட்ட எல்லைக்கும் நம்மளால் போக முடியும். இந்த உலகத்தில் எதையும் நம்மளால் சாதிக்க முடியும். அல்லாஹுவை வணங்குதல், அல்லாஹுவை நினைவு கூர்தல் மற்றும் அவனுக்கு நன்றி செலுத்துதல், இந்த மூன்று விஷயங்கள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும் ஒரு படிக்கட்டுகளாக இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் நிறைய பேர் பலனடையலாம். அந்த நன்மையும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோன்னு இல்லை, மார்க்கம் சம்மந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்கள் பார்த்தாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நல்லா நினைவில் வச்சுக்கிங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கால் இந்த வீடியோ இந்த வீடியோன்னு இல்லை, மார்க்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் நிறைய மக்கள்கிட்ட போய் சேரும். இதனால் மார்க்க கல்வி நிறைய பேர் கற்றுப்பாங்க. உங்களால் ஒருவர் பலன் அடைஞ்சால் கூட அதற்கான கூலி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அதை நினைவில் வைத்து கொண்டு ஒவ்வொரு மார்க்க சம்மந்தப்பட்ட சேனலையும் நீங்கள் பார்த்தாலும் அதிகமாக மார்க்க சம்மந்தப்பட்ட சேனலை போய் நீங்கள் பாருங்கள். அந்த சேனலுக்கு லைக்கும் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் மார்க்க கல்வி உலகம் முழுக்கும் அதிக அளவில் பரவும் இன்ஷா அல்லாஹ்.